முன் யோசனை இல்லாமல் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுனால தான் இளைஞர்கள் பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அடுத்த நாள் இந்த பையன் இந்த வேலையை செய்திருக்க மாட்டார். அன்னைக்கு சுட சுட ஏதோ கோவத்துல போய் செய்திருக்காருன்னா வீட்டில் யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க. சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகி நிற்கிது. எத்தனை பேரோட டெலிவரி, எத்தனை பேரோட ஹெல்த் கேர் இன்னைக்கு இம்பேர் ஆயிருக்கு. அப்படி நடக்கக்கூடாது. ஏதோ ஒருவேளை உண்மையிலே டாக்டர் தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுங்க. அப்படியே டாக்டர் தவறு செய்தாலும் குத்துறதா அதுக்கான உரிமை உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? கவர்மெண்ட் வந்து அரசு ஊழியர்களை ஒழுங்காக நடத்தலைன்றதுனால அவங்க ஒரு கையறு நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு இயலாமையில தான் இருக்கிறாங்க.
இல்லை, என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு அரசு ஊழியர், மக்கள் சேவகர்.
அது உண்மைதான். அதுதான் நான் சொல்றேன். எங்களுக்கு ஒரு பெரிய கிரி முள் கிரீடத்தை கொண்டாந்து வச்சிடுறீங்க. அதுல இருக்க அசௌகரியம் என்னன்னு பொதுமக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு நைட் டியூட்டி டே டியூட்டின்னு பண்ற டாக்டர்ஸ் முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி பண்றாங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம் டியூட்டி பண்றாங்க. அவங்க கனிவா பேசலை அப்படின்னா
விக்னேஷை கிட்டத்தட்ட ஹீரோவாக்குற ஒரு ஒரு டோன் வருது.
அந்த முயற்சி இருக்கு. ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து ட்ராமா வேணும்.
ஆ.
எல்லா தடவையும் அவங்களுக்கு சூப்பர்மேன் வந்து பறந்து காமிக்கணும், ஒரு பூதாகர ஹீரோவா காமிச்சு அப்புறம் அடுத்த நாளே இவங்களே கல்லால் அடிப்பாங்க.
டாக்டர், சென்னை கிண்டியில இருக்கிற கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, அதுல டாக்டர் பாலாஜி வந்து தாக்கப்பட்டாரு. ஒரு இளைஞர் வந்து, விக்னேஷ் அப்படிங்கிற இளைஞர் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லி அந்த டாக்டரை தாக்குனாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையா மாறி இருக்குது. அதற்கு அடுத்து இன்னொருவர் வந்து, அவர் பேர் விக்னேஷ், அவர் வந்து சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்றதால இறந்துட்டாரு அப்படின்னு அவருடைய உறவினர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி செவிலியர்களும் டாக்டர்களும் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இப்போ அரசு அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அமைச்சரும் துணை முதலமைச்சர்லாம் போய் சந்திச்சு அவங்கள பேசுறாங்க. பொதுவாக தமிழ்நாடு வந்து மருத்துவ கட்டமைப்புல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு நீண்ட காலமா ஒரு பார்வை இருக்கு. நீங்களும் அது குறித்து நிறைய பேசியிருக்கிறீங்க. இந்த இஷ்யூவை எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக வந்து திமுக எம்எல்ஏ மருத்துவர் எழிலன் வந்து பேசும்போது, மருத்துவத்துறை சம்பந்தமான விஷயங்களை வந்து ரொம்ப சென்சிட்டைஸ் பண்ணாதீங்க, மருத்துவர்கள் வந்து ஒரு லைஃப் த்ரெட்டனிங் விஷயம் வரும்போது அவங்க வந்து தைரியமாக முடிவெடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது, அதை செய்ய விடாமல் தடுத்துறாதீங்கன்னா சொன்னார். எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த சூழ்நிலையில் அந்த அந்த இளைஞர்கள் இளைஞருக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு வந்து தார்மீகமாக உரிமை இருக்குது, யாராவது தப்பு செய்தால் போய் நானே தண்டிக்கலாம், சட்டத்தை என் கையில் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்ற மனப்பான்மை இந்த இளைஞருக்கு வந்திருக்கு. அதுதான் ஆபத்தான போக்கு.
அவர் குற்ற பின்னணியோ அப்படிலாம் இல்லை, அவர் வந்து வீட்டில் காய்கறி வெட்டுற கத்தி வச்சு தான் குத்திருக்காரு.
அப்படிலாம் எதுவும் இல்லை. ம் ஸோ அப்போ ஒரு சாதாரண கடைக்கோடி இந்தியனுக்கு திடீர்னு சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு போய் யாராக இருந்தாலும் ஒரு கை பார்க்கணும் அப்படின்ற மனப்பான்மை வருதுன்னா அது ரெண்டு விஷயத்தை குறிக்குது. பொதுமக்கள் அப்படி ஒரு கொதி நிலையில் இருக்கிறாங்க. எனக்கு வந்து அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கு, நான் போய் எங்கே வேணால் போய் மணி அடித்து நியாயத்தை வாங்கிக்கலாம், எனக்கு அந்த உரிமை இருக்குன்னு அந்த ஒரு அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் அவங்களுக்கு வந்திருக்குது. நியாயமான விஷயம். ஒரு டெமோக்ரஸியில் சிட்டிசன்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது அவசியம். பட் அது எப்படி வடிகால் பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியாதனால அவர் என்ன பண்ணார், நேரடியாக போய் டாக்டரே போய் அடிக்கிறது, குத்துறது அப்படின்ற மாதிரி அவர் செய்கிறாரு. அதில் பின் விளைவுகள் ஏற்படும், அதனால் நமக்கு ஆபத்து ஏற்படும், அந்த ஹாஸ்பிட்டலே மூடிடுவாங்க, மற்ற பேஷண்ட்ஸுக்கெல்லாம் கஷ்டமாயிடும், எந்த டாக்டரும் டியூட்டிக்கு வரலன்னா அப்போ இந்தியா மொத்தம் இல்லை தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கிற எல்லா மருத்துவமனைகளும் மூடிட்டாங்கன்னா என்ன ஆகும்ன்ற தொலைநோக்கு பார்வையெல்லாம் அவருக்கு இல்லை. கடகடன்னு போய் குத்திட்டு குடுகுடுன்னு வந்துடுறாரு அப்படின்னா அப்போ அந்த பையன் வந்து ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் தான் அதை பண்ணியிருக்காரு. என்ன இன்ஃப்ளூயன்சஸ் ஒரு யங் மேனோட மைண்டில் இருக்கும்னு நம்ம யோசிச்சோம்னா, முதல்ல அந்த பையன் பார்க்குற சினிமா, அவர் கேள்விப்படுற விஷயங்கள், டாக்டர்ஸ் எல்லாம் மோசமானவங்க, டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பணம் தான் போடுவாங்க, அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, மற்றவங்க உயிரை வச்சு விளையாடுறது, அப்படிதான் அவங்களோட எத்திக்ஸே இல்லாதவங்கன்ற மாதிரி சித்தரிப்பு நடக்கிறதுனால,
குறிப்பா அரசு மருத்துவமனையில இருக்கிற மருத்துவர்கள் வந்து சரியா பாக்குறது இல்ல அப்படின்ற ஒரு
அப்படி ஒரு சித்தரிப்பு இருக்குன்றதுனால அதை வந்து என்ன வேணால் பண்ணலாம், அதுக்கான உரிமை இருக்குன்னு ஒரு இருபது இருபது வருஷமாக அப்படிதானே படங்கள் எடுத்திருக்காங்க. அரசு மருத்துவர்கள் இல்லை ஆஸ்பத்திரியில் இருக்க டாக்டர் வந்து நெக்லிஜென்ட்டாக இருக்காங்க, அதை வந்து பொதுமக்கள் பொங்கி எழுந்து போய் சண்டை போட்டு அதை திருத்துற மாதிரி இல்லை சிஸ்டத்தை மாற்றுற மாதிரி அப்படிலாம் நம்ம சொல்லி வச்சதுனால
ரீசெண்டா விஜயோட போக்கிரி படத்தோட சீன் கூட வந்து வைரலா போயிட்டு இருக்கு. டாக்டரை கத்தியால குத்தி ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்றது.
ஸோ அந்த மாதிரி திரைக்காட்சிகளை பார்க்குற இளைஞர்களுக்கு வந்து ரியல் லைஃப் எப்படி இருக்குன்னே தெரியாது. அவங்களுக்கு இருக்கிற முதல்ல உலகத்தோட அறிமுகமே சினிமா தான். சினிமானா தியேட்டர் எப்படி இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும், ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும், கோர்ட் எப்படி இருக்குன்றதெல்லாம் அவங்க நேரில் போய் பார்த்ததில்ல. சினிமா வச்சு தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்றதுனால அவங்களுக்கு வாழ்க்கையை பற்றின முதல் அறிமுகமாகவே சினிமா தான் இருக்குது. ஸோ இத்தனை வருஷமாக டாக்ஸிக்காக இந்த மாதிரி சினிமாக்கள் நம்ம உருவாக்குனதுனால இப்போ இந்த இளைஞன் அந்த பிரச்சனையோட ஒரு அறிகுறியாக வந்து நிற்கிறாரு. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பையனுக்கு சொல்லப்பட்ட விதங்கள் இருக்குல்ல, அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி பண்ணும் அப்படி பண்ணும்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பேசுகிறாங்களோ அது ஆண்கள் மனசை ரொம்ப பாதிக்கும். பெண்கள் வந்து அவங்களை கொம்பு சீ விட்டு நீ போ, நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ரொம்ப ஆபத்தான போக்காக போய் முடியுன்றதுனால ஒரு ஆணை பதப்படுத்துறது அந்த வீட்டில் இருக்கிற பெண்களோட வேலைன்றதை நம்ம மறந்துடவே கூடாது. உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் தலையாய பணி என்னன்னா ஆண்கள் எல்லாம் சேஃப்டிக்குள்ளேயே அவங்க கொடூரமாக ஆயிடாமல் அவங்கள பாதுகாக்கிறது பெண்களோட வேலை. அப்போது அவங்க வீட்டில் என்ன நடந்திருக்கலாம், யாராவது அந்த பையனை வந்து தேவையில்லாமல் இமோஷனல் ஆக்கி இப்போ அம்மாக்கான நியாயத்தை போய் நீ வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சென்டிமெண்டலாக அந்த பையனை ஏதோ பண்ணிட்டாங்களா, அதனால அந்த பையனுக்கு அப்படி ஆக்ரோஷம் மிகுதியில் போய் அப்படி பண்ணிட்டாரா அப்படின்றதெல்லாம் அவர் தரப்பில் இருக்கிற இஷ்யூஸ். இப்போ அவர் ஜெயிலில் இருக்கும்போது இல்லை கஸ்டடியல் கேரில் இருக்கும்போது அவர் யோசிப்பார், நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, நம்ம இப்படி செய்திருக்க கூடாதோ, இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாமோ, அப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாமோன்றது இனிமே தான் அவருக்கு அந்த அதை பல விதங்களில் நோக்கி பார்த்து கரெக்டான சீர்தூக்கி பார்க்கறதுக்கான மனப்பான்மை இப்போ தான் வரும். ஏன்னா is not very mature, is a young man.
இன்னொன்று அவருக்கும் உடல் ரீதியா வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அவர் ஹார்ட் பேஷண்ட்னு சொல்றாங்க.
ஸோ அவரோட ஹெல்ப்லெஸ்னஸில் அவர் ஏதோ பண்ணிட்டாரு, அதனால நம்ம கரிசனத்தோடு தான் அவரை நம்ம அணுகணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் ரொம்ப ஸ்டாஃப் பற்றாக்குறை இருக்கிறதுனால அது ஹையஸ்ட் லெவலில் இருக்கிற டாக்டராக இருந்தாலும் சரி, நர்ஸாக இருக்கிறா இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற துப்புரவு பணியாளராக இருந்தாலும் சரி, தேர் ஆல் ஓவர் ஸ்ட்ரெச்டு.
அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக சம்பளம்லாம் கிடையாது. அவங்க நிறைய ஹவர்ஸ் வேலை செய்கிறாங்க. டே டியூட்டி நைட் டியூட்டின்னு மாற்றி மாற்றி வேலை செய்கிறதுனால அவங்களுக்கே கொஞ்சம் சகிப்புத்தன்மை குறைவாக இருக்குது. அவங்களும் டயர்டாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்றது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்க சில விஷயங்களில் பேஷண்ட் எதிர்பார்க்குற அளவுக்கு நேர்த்தியாக நடந்துக்க முடியல. பேஷண்ட் என்ன நினைக்கிறாங்க, நான் டாக்டர்னா வந்து ரோபோ மாதிரி வந்து எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அவங்களுக்கு பசிக்குதோ, தூக்கம் வந்ததோ வரலையோ, தூங்குனாங்களோ இல்லையோ, எமர்ஜென்சி பார்த்தாங்களோ இல்லையோ, என்கிட்ட இன்முகமாக வந்து எல்லா விளக்கமும் கொடுக்கணும், அதுதானே உனக்கு சம்பளம், அதுதானே வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, டாக்டர்களும் மனிதர்கள் தான். அவங்களுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த ப்ரெஷருக்குள்ளே தான் அங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்றது பொதுமக்களும் புரிஞ்சுக்கணும். அப்போ இப்படி இப்போ ஒரு கிளைண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப கோவமாக ஒரு இளைஞர் வரும்போது அவரை தணிக்கிற மாதிரி பேசுறதுக்கான ஸ்கில் செட்டு மெடிக்கல் காலேஜில் சொல்லித்தராங்கன்னா சொல்லித்தரதில்லை. மெடிக்கல் காலேஜில் வந்து ஓகே, இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேஷண்ட்ஸ் வருவாங்க. ஒரு கோவமான இளைஞன் வரலாம், இல்லை ஒரு கண்ணீரோட ஒரு பெண் வரலாம். இந்த இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வரும்போது அவங்களுக்கு இப்படி இப்படிலாம் டீல் பண்ணணும், சைக்கலாஜிக்கலி இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை மெடிக்கல் சிலபஸ்லேயே அது கிடையாது. நம்ம side by side doctor senior டாக்டர்ஸோடு இருக்கும்போது பேசி கற்றுக்கிறோமே தவிர இதுக்கு ஒரு இதை ஒரு கிளாஸாக வச்சு அவங்க சொல்லித்தரது இல்லைன்றதுனால ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கூட அவங்களோட வேலையில் இருக்கிற அந்த பதட்ட சூழ்நிலை காரணமாக டாக்டர் சம்டைம்ஸ் கொஞ்சம் முன்கோபமாக நடந்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு சின்ன தப்பு டாக்டர் சைடில் இருந்தால் அப்போ பேஷண்ட் என்ன, எனக்கு உரிமை இருக்குது, அவர் சைடில் மிஸ்டேக் இருக்குல்ல, அப்புறம் தண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பொங்கி எழ ஆரம்பிக்கிறாங்கன்றது இது நாட்டுக்கு நல்லதில்லை.
இல்லை, இது மிஸ்டேக் இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ சொல்ல முடியுமா? ஏன்னா இப்போ அவங்க அவங்க தாயார் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து கீமோதெரப்பி பண்ணும்போது லங்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கே கீமோதெரப்பி எடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது, அதையும் சேர்த்து தான் டாக்டர்ஸ் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னும் சில மருத்துவர்கள் பேசுகிறாங்க. இப்போ இது வரும், இது கீமோதெரப்பி பண்ணதுனால தான் இந்த பாதிப்பு இன்னொரு பாதிப்பு எனக்கு வந்திருக்கு அப்படின்றது பேஷண்ட்டும் ரொம்ப ஆதங்கமாக பேசுகிறாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
பொதுமக்கள் அவங்க ஆதங்கம் நியாயமானது. எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால எனக்கு இப்படி பக்க விளைவு வந்திருக்கே, இப்போ என் குவாலிட்டி ஆஃப் லைஃப் குறைஞ்சி போச்சே, அவங்க வருத்தப்படுறதெல்லாம் ஒரு சராசரி மனிதருக்கு அப்படி தானே இருக்கும், அது இயல்பானது. ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மருத்துவத்தின் மேலே அவங்க அபரிமிதமான நம்பிக்கை வச்சுருக்காங்க. கடவுளுக்கு அடுத்தது டாக்டர்னு சொல்கிறாங்கல்ல, அது தேவையில்லாத ஒரு கிரீடமாக கூட எங்களுக்கு இருக்குது. சிலது குணப்படுத்த முடியும், சிலது கொஞ்சம் குணப்படுத்த முடியும், சிலது நிவாரணம் பண்ண முடியும், சிலது குணப்படுத்த முடியாது. நீங்கள் டாக்டர் தானே இதை குணப்படுத்துறது உங்கள் வேலை இல்லையான்னு கேட்டால், ஆமாம் எங்களால் முடிஞ்சதை செய்வோம்.
டாக்டர் கடவுள் மாதிரி நம்புறாங்க.
கடவுளில் கூட நம்ம நம்புறது இல்லையே, அப்போ டாக்டர் எதுக்கு கடவுள் மாதிரி நம்புறீங்க? சில பேருக்கு சிலது இருக்கும், ரேண்டமாக சில பேருக்கு சில விஷயங்கள் அமையுது. அது சில பேரால் ஜெயிக்க முடியும், சில பேரால் கொஞ்சம் தான் ஜெயிக்க முடியும், சில பேரால் அது மீண்டு வர முடியாதுன்றது அவங்கவுங்க லைஃப்பில் இருக்கிற சர்க்கம்ஸ்டான்சஸாக இருக்கலாம்.
இப்படி எல்லாத்துக்கும் இன்னொருத்தரை பழி சொல்றது, இன்னொருத்தரை அதுக்கு அக்கௌண்டபிள் ஆக்குறது, இன்னொருத்தர் தான் என் வாழ்க்கையில வந்து விளக்கேற்றணும்னு சொல்றது, இது நமக்கு இருக்கிற ஒரு தேவையில்லாத ஒரு டிபெண்டன்ஸ். இது இப்படிதானா, ஓகே இது இப்படிதான், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ற பக்குவத்துக்கு நம்ம மனிதர்கள் இன்னும் வரலன்றதுனால அவங்களுக்கு அந்த ஹெல்ப்லெஸ்னஸ் வரும்போது எல்லாத்தையும் உருட்டை கட்டி இன்னொருத்தர் மேலே அதை கொட்டுற மாதிரி, அதை அதை தாக்கல் தாக்குதலுக்கான ஒரு ஒரு விஷயமா திருப்புற மாதிரி ஒரு மனப்பான்மை நம்ம மக்களுக்கு இருக்கு. அண்ட் இது வந்து மீடியா வந்து திரும்ப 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 போட்டு காட்டுறதுனால இதை வந்து திரும்ப திரும்ப இன்னொருத்தர் காப்பி கேட் பிஹேவியர் பண்ணுறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையுதுன்றதுனால டாக்டர் எழிலன் சொன்ன மாதிரி இதை சென்சிடைஸ் பண்ணக்கூடாது. இதில் எங்கே பிரச்சனை, அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஆஹா இது தமிழகத்தில் முதல் முறையாக, உலக தொலைக்காட்சியில் முதல் முறையாகன்னு சொல்லிட்டு இதை வச்சு அவங்கெல்லாம் கல்லா கட்டத்துக்கு ட்ரை பண்ணுறதுனால இது வந்து ஒரு ஃப்ரென்சி மாதிரி கிளம்புது. மாப் ஃப்ரென்சி வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட். அதனால இதை வந்து திரும்ப திரும்ப அதில் இருக்கிற வயலன்ஸை நம்ம ஹைலைட் பண்ணாமல் அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் காரணங்கள் என்ன, அதை எப்படி நம்ம எதிர்காலத்தில் எதிர்கொள்ளலாம்ன்றதை பற்றி தான் நம்ம அதிகமாக பேசணும். அப்போ இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இளைஞர்கள் அதிகமாக பிரச்சனைக்குள்ளே எதுக்கு உள்ளாராங்கன்னா முன் யோசனை இல்லாமல் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுனால தான் இளைஞர்கள் பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. அடுத்த நாள் இந்த பையன் இந்த வேலையை செய்திருக்க மாட்டார். அன்னைக்கு சுட சுட ஏதோ கோவத்தில் போய் செய்திருக்காருன்னா வீட்டில் யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவங்க தாயாரோட பேட்டி ஒண்ணு பார்த்தேன். அதுல அவங்க சொல்றாங்க, என் பையன் கோவத்துல கத்தியால குத்திட்டான், சரி, அவனை குத்திட்டு ஒன்னும் அவன் ஓடலையே, நிதானமாக தான் நடந்து போறான், வீடியோ பார்த்தாலே தெரியுது, அவனை துரத்திட்டே போய் ரெண்டு பேரும் அடிக்கிறாங்களே, என் பையனை எப்படி அடிக்கலாம், அவங்க அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு அவங்க கோவப்படுறாங்க. அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் அந்த கோவத்துல நியாயம் இருக்கிறதா பாக்குறீங்களா?
இல்லை, அந்த கோவத்துல நியாயம் இல்லை. அந்த அம்மா என்ன சொல்லி அந்த பையனை இப்படி அனுப்பி விட்டுருக்காங்கன்றதே நமக்கு தெரியல.
இல்ல, அவன் அந்த செயலை செய்யும் போது நான் அங்க இல்லை அப்படின்றாங்க.
கத்தியால குத்துறது, கத்தியால் கத்தியால குத்துறதும் சும்மா குத்துறதும் எப்படி சமமா இருக்க முடியும்? கத்தியால குத்துறது வந்து மார்டல், ஒருத்தர் உயிர் போறதுக்கு அது அது ஆக்சுவலி ஒரு கொலை முயற்சி. கொலை முயற்சி செய்தவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவரை அடக்கிறதுக்காக ஒரு குத்து குத்துனா அது கொலை முயற்சி இல்லை. கொலை செய்தவரை டிஃபென்ஸுக்காக பிடிக்கிறாங்க. அப்போ எது அஃபென்ஸு எது டிஃபென்ஸ்னு தெரியாம அந்த அம்மா என்ன பேசி அந்த பையனை தேவையில்லாமல் ஏற்றி விட்டு அனுப்புனாங்களோ நமக்கு தெரியல. நம் இப்போ டெலிவிஷன்லேயே இப்படி பேசுகிறவங்க வீட்டில் என்ன பேசியிருப்பாங்க, வீட்டில் அவங்க என்ன பேசுனாங்க, அந்த பையனுக்கு தேவையில்லாமல் என்ன கைண்ட் ஆஃப் ப்ரொபகேண்டா பண்ணாங்கன்னு நமக்கு தெரியலன்றதுனால இந்த பையன் வந்து அந்த அவசரத்தில் ஏதோ பண்ணிட்டாரு. அது அவர் யங் மேன் நீட் மோர் கைடன்ஸ்ன்றதுனால we are standing in support of that boy. But ஒரு விஷயம் பண்ணால் அது கான்சிக்வன்ஸ் இருக்கும், எதிர்வினை இருக்கும். அந்த எதிர்வினை எவ்வளோ பெருசாக இருக்கும். யூஸ்வலி பாய்ஸ் என்ன நினைப்பாங்க, உயிர் தானே போனால் போட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. உங்கள் உயிர் இல்லைங்க, மொத்த ஹாஸ்பிட்டலில் மூடனா எத்தனை பேரோட உயிர், எத்தனை பேரோட வாழ்க்கை, எத்தனை குழந்தைங்க அங்கே டெலிவரி ஆனோம், எத்தனை பேருக்கு அன்றைக்கி சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. உங்கள் ஒருத்தரால் எல்லா சர்ஜரியும் ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா?
எத்தனை பேர் வீட்டு பிரச்சனைகள் இது. ஸோ எனக்கு இந்த ஜெகத்தினையே அழிச்சிடுவோம்னு சொல்கிறது வந்து இது ஏற்றுக்க முடியாதது. உங்களுக்குன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் டாக்டர்கிட்ட போய் பேசிக்கோங்க, தனியாக டீல் பண்ணிக்கோங்க. அந்த டாக்டர் அன்றைக்கி எத்தனை பேருக்கு வைத்தியம் பண்ணியிருப்பாரு? அவங்கெல்லாம் அன்றைக்கி தேவையில்லாமல் வந்து டிசப்பாயிண்ட் ஆகிருப்பாங்கல்ல. இப்போ அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அவர் திரும்ப டியூட்டிக்கு வரதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ? அங்கே இருந்த ஒரே ஒரு டாக்டர் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த அவர் கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் மற்றவங்களுக்குலாம் எப்படி போய் சேரும்? அப்போ நம்ம ஒரு தனி மனித ஒரு குரோதத்தினால மொத்த சிஸ்டமையும் நம்ம டேமேஜ் பண்ண முடியாது.
இன்னொன்னு பொதுமக்களுக்கு வந்து இந்த இஷ்யூஸ்ல வர அந்த கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க பார்க்க முடியுது இல்லை. இப்போ அதுல வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர்ஸ் வந்து ப்ரைவேட்டாக வேற ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க, அது தப்பு, அதனால தான் இவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து நல்ல விதமாக நடந்துக்கிறது இல்லை, இங்கே அதிகமாக நேரம் செலவு பண்ணுறது இல்லைன்ற ஒரு கோவத்தை வெளிப்படுத்துறாங்க.
சில ஒன்றிய அரசு நடத்துகிற சில மருத்துவமனைகளில் அப்படி ஒரு விதியே இருக்குது. நாங்கள் வந்து உங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்குறோம், நாங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், நீங்கள் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க, ஹாஸ்பிட்டலில் மட்டும் உங்கள் முழுமையான கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்லி மற்ற ஹாஸ்பிட்டல்ஸில் அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படி ஒரு ஸ்கீம் வச்சுக்கலையே. தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கு நல்ல சம்பளம் கொடுக்கல. நீங்கள் டாக்டர்ஸோட சம்பளத்தெல்லாம் கேட்டு பாருங்கள், நீங்கள் என்ன இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களான்னு அதிர்ச்சி ஆவீங்க. டாக்டர்ஸ்க்கு அவ்வளோ கம்மியாக தான் சம்பளம் கொடுக்குறாங்க, நர்சஸ்க்கு அதை விட கம்மி. நர்சஸ் எல்லாம் கான்ட்ராக்ட் லேபரில் வச்சுருக்காங்க. எந்த நர்சஸும் அவங்க வந்து கவர்மெண்ட் ரோல் எடுக்கலை, அவங்க வந்து அரசு ஊதியத்தை பெறலை, கான்ட்ராக்ட் லேபராக தான் வச்சுருக்காங்க. அப்போ அரசோட இந்த திட்டங்கள் எதுவுமே அங்கே வேலை செய்கிற மனிதர்களுக்கு சுயமரியாதை தரலை. நம்ம இந்த இடத்துல வேலை செய்கிறோம், கௌரவமாக இருக்கிறோன்ற ஃபீலிங்கை தரலை. அப்போ எப்படி போலீஸ்காரங்களுக்கு கவர்மெண்ட்டை நல்லா செய்யலை, அதனால் போலீஸ்காரங்களுக்கு அவங்க வேலையில் பெரிய பெருமிதம் இல்லை, அதனால அவங்களுக்கு கோவம் வருது, அதனால அவங்க அவங்களோட பிஹேவியர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அரசு ஆஸ்பத்திரியிலையும் கவர்மெண்ட் வந்து அரசு ஊழியர்களை ஒழுங்காக நடத்தலைன்றதுனால அவங்க ஒரு கையறு நிலையில தான் இருக்கிறாங்க, அவங்க ஒரு இயலாமையில தான் இருக்கிறாங்க.
இல்லை, என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு அரசு ஊழியர், மக்கள் சேவகர்.
அது உண்மைதான். அதுதான் நான் சொல்கிறேன், எங்களுக்கு பெரிய கிரி முள் கிரீடத்தை கொண்டாந்து வச்சிடுறீங்க, அதில் இருக்க அசௌகரியம் என்னன்னு பொதுமக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அரசு ஊழியர்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் கோவிட் வந்தால் அவங்க தான் அரசு ஆஸ்பத்திரியில் போய் நடத்தணும். ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் மூடிட்டு போயிடுவாங்க. ஆனால் அரசு ஆஸ்பத்திரி மூட மாட்டாங்கல்ல. கோவிட்ல எத்தனை டாக்டர் செத்தாங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் செத்தாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் செத்தாங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ரிஸ்க் எடுக்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலையும் பார்க்காத பேஷண்ட்டை இது முடியாது, இது லீகல் கேஸ், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கதவை திறந்து வச்சு கூப்பிடுறாங்கல்ல. அங்கே டியூட்டி பண்ணுறதெல்லாம் யார்? எல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு நைட் டியூட்டி டே டியூட்டின்னு பண்ண டாக்டர்ஸ் முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி பண்ணுறாங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம் டியூட்டி பண்ணுறாங்க. அவங்க கனிவாக பேசலை அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் டியூட்டி பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் கனிவாக கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை நீங்கள் அந்த டாக்டர் கொடுக்க மாட்டேன்றீங்க. அப்படியே டாக்டர் தவறு செய்தாலும் குத்துறதா அதுக்கான உரிமை உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? அந்த ஆங்கிரி யங் மேன் சினிமா கதைக்கானா நல்லா ஒத்து வருமே தவிர ரியல் லைஃபுக்கு அது angry young man role real லைஃபுக்கு ஒத்து வராது.
அதனால யங் மென் இதை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி நானும் போய் அது மாதிரிலாம் பண்ணுறேன்னு நினைக்கக்கூடாது. அவர் பண்ணதே அபத்தம். சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகி நிற்கிது. எத்தனை பேரோட டெலிவரி, எத்தனை பேரோட ஹெல்த் கேர் இன்னைக்கு இம்பேர் ஆயிருக்கு. அப்படி நடக்கக்கூடாது. ஏதோ ஒருவேளை உண்மையிலே டாக்டர் தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுங்க, இவர் இப்படி பண்ணுறாரு, என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டாரு, நீங்கள் போடுங்க. அவங்க கவர்மெண்ட்லேருந்து அதுக்கு என்கொயரி நடத்துவாங்க, அதை ஃபேஸ் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணிக்கலாம். அது குத்துறதுன்றது வந்து எந்த காலத்துலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா?
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மாப் கல்ச்சர் அப்படின்றது இப்போ வந்து அது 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 கிரியேட் ஆகுது.
ம்
இப்படி ஒருத்தன் பண்ணிட்டான்டா, இப்படி தான்டா பண்ணணும், அப்பதான் பயம் வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது இல்ல பலருக்கும்.
ஆமாம், பொதுமக்களுக்கு வந்து ட்ராமா வேணும். அந்த காலத்தில் வந்து கூத்தை பார்த்து எல்லாம் சாமி ஆடுவாங்க, இல்லை உடுக்கடிச்சு சாமி ஆடுவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற இயலாமைகளை, போதாமைகளை, அவங்களுக்கு இருக்கிற மனக்குமுறல்களை கொட்டி தீக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். முன்ன வந்து அது கூத்தாக இருக்கும், கோயிலாக இருக்கும், இல்லை திருவிழாவாக இருக்கும். அங்கே போய் ஆடி முடிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க நல்லா ஆயிடுவாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி ஸ்பேஸ் இல்லைன்றதுனால எல்லாம் சோஷியல் மீடியாவில் போய் ஆடுறாங்க.
இல்ல, ஒரு பக்கம் வந்து மக்கள் புத்திசாலிகள் அப்படின்னு நம்ம பேசுறோம்.
சோஷியல் மீடியா
இன்னொரு பக்கம் வந்து மக்கள் இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில இருக்காங்க அப்படின்னு.
ஒரே மனிதருக்கு இந்த ரெண்டுமே இருக்கும். அவங்கள எப்படி நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோன்றதை பொறுத்து. அவங்க அறிவை தூண்டும் போது அவங்க அறிவாளியாக இருக்கிறாங்க, அவங்க உணர்வுகளை தூண்டும் போது அவங்க மிருகமாக தான் இருப்பாங்க. அதே மனிதன் தான் காட்டு உணர்வு தூண்டும் போது அவங்களுக்கு வந்து நம்ம மூளை எப்படி இயங்குதுன்னா, நமக்கு ஒரு மேல் மூளை இருக்குது, அடி மூளை இருக்குது.
உணர்வு சம் உணர்வு சம்பந்தப்பட்டது.
அடி மூளை வந்து மிருகத்துக்கான மூளை. அது அறுபத்தஞ்சு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து உருவாகி பரிணாம வளர்ச்சி நம்ம மண்டை ஓட்டுக்குள்ளே அது இருக்குது. அதுக்கு மேலே ஒரு மேல் மூளை இருக்குது, நியோ கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது இப்போ தான் ஒரு பதினஞ்சாயிரம் வருஷமாக இருக்குது. பதினஞ்சாயிரம்ன்றது எவ்வளோ ரீசெண்ட் பாருங்கள். அறுபத்தஞ்சு மில்லியன் இயருக்கு முன்னாடி இருந்தது தான் ஃபஸ்ட்டு வேலை செய்யும். அப்போ உணர்ச்சி சீக்கிரம் வந்துடும். அப்போ உணர்ச்சி வசப்படும் போது நம்ம மிருகம் மாதிரியே தான் நடந்துப்போம். நமக்குள்ள ஒரு மிருகம் இருக்குதான். அது எப்போ நம் நம்மளை காப்பாற்றுற சூழ்நிலையில வேணால் அந்த மிருகத்தை நம்ம வெளியில் ரிலீஸ் பண்ணலாம். ஒரு சுனாமி வந்துருச்சு, தலை தெறிக்க ஓடணும்னா நம்ம மிருகத்தை யூஸ் பண்ணி ஓடிடலாம். பட் மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் கான்ஃப்ளிக்ட் வரும்போது அந்த மிருக மூளையை நம்ம ஆன் பண்ணக்கூடாது. மனித மூளையை வச்சு தான் அதை சமாளிக்கணும். அப்போ பொதுமக்கள் சோஷியல் மீடியாவில் இருக்க இஷ்யூ என்னன்னா, அவங்க யாருன்னு அவங்க முகமே தெரியாது. அவங்கள பற்றி நமக்கு எந்த நேர்முக அனுபவமே இருக்காது. எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம், நான் ஏதோ லைஃப்பில் பார்த்துருக்கேன், எனக்கு இன்றைக்கி பொழுது போகணும், என் வெறும் வாய்க்கு ஒரு அவல் வேணுன்றதுனால போட்டு மென்று மென்று துப்புறதுன்றது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
விக்னேஷை கிட்டத்தட்ட ஹீரோவாக்குற ஒரு ஒரு டோன் வருது.
அந்த முயற்சி இருக்குது. ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து ட்ராமா வேணும்.
ஆ
எல்லா தடவையும் அவங்களுக்கு சூப்பர்மேன் வந்து பறந்து காமிக்கணும். இவங்களோட திருப்திக்காக இன்னொருத்தர் வந்து மேலேருந்து குச்சின்னு இருக்க முடியாதுல்ல. ஆனால் பொதுமக்கள் யாராக இருந்தாலும் அவங்கள அந்த மாதிரி ஒரு பூதாகர ஹீரோவாக காமிச்சு அப்புறம் அடுத்த நாளே இவங்களே கல்லால் அடிப்பாங்க.
அதுவும் நடந்திருக்கு.
ஆ
யார் யாருக்கெல்லாம் ஃபயர் விடுறாங்களோ அது அடுத்த நாள்
ஆ இந்த பக்கம் ஸ்வேனா, இந்த பக்கம், அந்த பக்கம் ஸ்வேனா, அந்த பக்கம் அப்படின்றது அந்த பொதுமக்களோட மனநிலை ஆக்சுவலி ஆரோக்கியமானது இல்லை. அவங்க அவங்களோட அறிவை பயன்படுத்தி முடிவெடுக்கல, அவங்களோட உணர்வுகளை பயன்படுத்தி அப்படி கொட்டி தீக்கிறாங்கன்றது நம்ம காட்டுவாசியாக இருக்கிறோம். எந்த காலத்துலேயும் நமக்குள்ள அந்த காட்டுவாசி இருப்பாங்க. அந்த காட்டுவாசியை நம்ம தான் கொஞ்சம் பதப்படுத்தி வைக்கணும்.